ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இப்போது இப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றல அப்படின்னா அந்த செடிகளோட அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு நல்லா மேலே ஏறி நிற்கும். நம்ம பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா கீழே வந்துட்டு உள்ளே வந்து சிவப்பு எறும்பு வந்து ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த வெள்ளை கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த எறும்புகளோட முட்டை. அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக மேலே வருது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றலை அப்படின்னா அந்த மண் எல்லாமே வந்துட்டு இதாகி வந்துடும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு மேலே தான் மண் கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறனால இந்த எறும்புகளை என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரியான இடத்துல வந்து போகும் இல்லையா. ஸோ இந்த வெயில் காலத்தில் ஸோ எல்லாமே வந்து கீழே நல்லா வந்து மேலே இருக்க மண்ணெல்லாம் பறித்து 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 உள்ளே போக ஆரம்பிச்சிடுது. அண்ட் இது வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து உடனே வந்து அந்த மண் அந்த எறும்புகளை வந்து ரிமூவ் பண்ணணும். இதுக்கு வந்துட்டு நம்ம பூச்சி மருந்து அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அந்த எறும்பு பொடியெல்லாம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கொடுத்து ரெடி பண்ணலாம். ஆனால் அது வந்து செடிகளுக்கு வந்து அவ்வளோ சேஃப் கிடையாது. இது பூச்செடிகள் அப்படின்னா வந்து பெருசாக தெரியாது. இதே காய்கறி செடிகளுக்கு அந்த எறும்பு மருந்து அந்த அவ்வளோ கெமிக்கல் வந்து நம்ம போடும்போது அந்த மண்ணும் அந்த அதுலேருந்து வரக்கூடிய காய்களுமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த கெமிக்கல் மாதிரி ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி விட்டுருங்க. நல்லாவே வந்துட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கி நல்லா வழிஞ்சு ஓடுற மாதிரி வந்து ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றி விடும்போது இந்த மண்ணுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா அமுங்கிரும் இல்லையா. தண்ணி ஊற்ற ஊற்ற அழு ஃபுல்லாமே அமுங்கிரும். அதே மாதிரி அந்த மேலே அந்த முட் முட்டைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வெளியில் போய் அவ்வளோ வெயிட் இருக்காது. அதெல்லாம் நம்ம தண்ணி ஃபுல்லாக ஊற்றும் போது அது வெளியில் போயிடும். இதேமாரி இந்த மாதிரியான எறும்புகள் இருக்கும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றும் போது அதுவுமே வந்து வெளியில் போயிடும். அது கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாக ஈரமாகும்போது வெளியில் போயிடும். நம்ம இது இப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ரெகுலராக தண்ணி ஊற்றணும். ஸோ உங்களால் தண்ணி ரெகுலராக ஊற்ற முடியாது அப்படின்னு என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக காயர் பித்து இருக்கு இல்லையா, நல்லா ஈரம் பண்ணி அதை ஃபுல்லாக வச்சு நம்ம மேலே ஒரு லேயர் ஃபுல்லாக தொட்டி எவ்வளோ பெருசு இருக்கோ அதை ஃபுல்லாமே வெறும் காயர் பித்து நல்லா நம்ம நெப்பி விட்டோம் அப்படின்னா அதில் வந்து அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரியான எறும்புகள் வர்றது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலை அப்படின்னா தான் இந்த மாதிரி எறும்புகள் வந்து நிறையா பிரச்சனை இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு பேக்லேயுமே வந்துட்டு நம்ம சரியாக தண்ணி ஊற்றாத போது என்ன ஆயிடுது அப்படின்னா, ஸோ இந்த பேக் இது வந்து ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேகு. இந்த பேக்கில் வந்து எலுமிச்சம்பழம் செடி வச்சுருக்கோம். இதுவும் வந்துட்டு இதே மாதிரி பிரச்சனை தான் இருந்துச்சு. ஸோ ஒரு நாள் நம்ம தண்ணி கவனிக்கல அப்படின்னா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண்ணெல்லாம் பொத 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 பொதன்னு ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்ம ரெகுலராக தண்ணி ஊற்றுறோம், அதில் வந்து அந்த ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது இதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம பூச்சி மருந்து தான் போட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது நார்மலாக அந்த தண்ணியிலேயே இந்த எறும்புகளை வந்து நம்மளால் விரட்ட முடியும். ஸோ வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆள் வந்து இவங்க தான். ஸோ இது வந்துட்டு அந்த பட்டுப்பூச்சி இருக்கு இல்லையா, பட்டர்ஃப்ளை. ஸோ அதோட அந்த புழு இது இதில் இருக்கிற இலையெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் இது பறந்து போயிடும், பட்டாம்பூச்சியாக மாதிரி பறந்து போயிடும். ஸோ எலுமிச்சம்பழம் எப்போ வச்சாலுமே இந்த பூச்சி வந்து கண்டிப்பாக ஒரு ரொம்ப பிரச்சனையான ஒரு இதுன்னா இந்த பூச்சி தான். அதாவது இன்றைக்கி இந்த செடியில் இருக்கும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி இலையெல்லாமே ஃபுல்லாக அவ்வளோதான், எல்லாத்தையுமே சாப்பிட்டு அடுத்த செடிக்கு மாறிடும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா செடிகளுக்குமே வந்துட்டு அது தாவிட்டே இருக்கும். மெயினாக பார்த்துட்டிங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் செடி, அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தோம்னா கருவேப்பிலை, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலராக ரெண்டு மூணு செடிகள் இருக்குது. ஸோ அந்த செடிகளில் ஃபுல்லாமே காலி பண்ணிடும் இது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்போவே அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. கொண்டு போய் வெயிலில் அந்த மாதிரி போட்டுடலாம். இல்லை உங்களுக்கு இது பண்ண முடியாது, உங்கள்கிட்ட வந்து இதுக்கான மருந்து இருக்குது அப்படின்னா மருந்தை வந்து உடனே ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. ஸோ நான் வந்து இதை வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் பார்க்கும்போது இந்த புழு வந்துட்டு இது விழுகவும் விழுகாது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப ஆ தட்டி விட்டாச்சு. மேபி மறுபடியும் இன்னொரு செடியில் வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பூச்சிக்கொல்லி மாதிரி நம்ம ஏதாவது ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ பூச்சிக்கொல்லி அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நார்மலாக புகையில இருக்கு இல்லையா, ஸோ புகையிலையை வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா காட்டாக இருக்கும். நீங்கள் அந்த புகையிலை எடுத்தீங்கனாலே அவ்வளோ ஒரு நெடி ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம டேரெக்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.